இன்னுமா பூண்டை கைவலிக்க உரிக்கிறீங்க? சப்பாத்தி கட்டை போதும். அரை கிலோவுக்கு 5 நிமிடம் தான். பலரும் பூண்டை உரிக்க வேண்டும் என்றே பூண்டு பேஸ்ட் கடையில் வாங்கி வந்து வைத்துக் கொள்கிறார்கள். அது உடலுக்கு நன்மையும் கிடையாது, மேலும் ருசியும் கொடுக்காது. ஏதாவது விசேஷம் என்றால் மொத்தமாக பூண்டு உரிக்க வேண்டும். அதை கையில் உரித்து இனிமேல் சிரமப்படாதீங்க. வீட்டிலும் சட்டுன்னு வேலையை முடிச்சிட்டு போயிடலாம். ஒரு சில பற்கள் என்றால் கையால் எளிதாக உரிக்கலாம். ஆனால் 500 கிராம் அல்லது அதற்கு மேற்பட்ட பூண்டை உரிக்க வேண்டிய சூழல் வந்துவிட்டால் அது ஒரு பெரிய சவாலாக மாறிவிடும். கைகள் வலிக்கும், நகங்கள் கிழியும், நேரமும் அதிகமாகும். நம்ம வீடுகளில் அடிக்கடி பயன்படுத்தப்படும் சப்பாத்தி கட்டையை இதுவரை சப்பாத்தி, பூரி, பரோட்டா போன்றவற்றை உருட்டுவதற்காகவே வைத்திருக்கிறோம். ஆனால் அதே சப்பாத்தி கட்டை பூண்டு உரிப்பதற்காகவும் பயன்படலாம் என்பதே புதுமையான ஒன்று. இந்த யுக்தியை பயன்படுத்தினால் அரை கிலோ பூண்டை கூட வெறும் 10 நிமிடங்களில் உரித்துவிட முடியும். கையால் ஒவ்வொரு பற்களையும் பிரித்து சிரமப்பட வேண்டிய அவசியமே இல்லை. செய்யும் முறை மிகவும் எளிதானது. முதலில் ஒரு தடிமனான பையை எடுத்து அதில் பூண்டை போடுங்கள். பையை நன்றாக மூடிவிட்டு சப்பாத்தி கட்டையால் மெதுவாக உருட்டத் தொடங்குங்கள். சில நிமிடங்களில் பூண்டு பற்களின் தோல் தளர்ந்து பிரிந்துவிடும். சில பற்கள் நசுங்கக்கூடும். அவற்றை உடனே சமையலில் பயன்படுத்தினால் வீணாகாது. மீதமுள்ள பற்கள் எளிதாக கையால் உரித்து விடலாம். சப்பாத்தி கட்டையால் உருட்டிய பிறகும் சில பற்கள் இன்னும் தோலோடு இருந்தால் அதே பையை மீண்டும் வைத்து லேசாக சுத்தியால் அடிக்கலாம். இதை செய்யும் போது மிகுந்த அழுத்தம் கொடுக்க வேண்டாம். இல்லையெனில் பூண்டு முற்றிலும் நசுங்கிவிடும். மெதுவாக அடித்தால் பற்கள் முழுவதும் தளர்ந்து தோலிலிருந்து பிரிந்துவிடும். இதனால் மிக குறைந்த முயற்சியிலேயே அதிக அளவு பூண்டை தயாரித்து விடலாம். சாதாரணமாக கைகளால் 500 கிராம் பூண்டை உரிக்க 1.5 மணி நேரம் வரை எடுத்துக்கொள்ளும். ஆனால் இந்த யுக்தியை பயன்படுத்தினால் வெறும் 10 நிமிடங்களில் வேலை முடிந்துவிடும். சமையல் பெண்களுக்கு நேரம் மிச்சம் கிடைப்பதோடு கைவலி, நகவலி போன்ற சிரமங்களும் தவிர்க்கப்படும். குறிப்பாக ஹோட்டல்கள், விருந்து சமையல்கள் போன்ற இடங்களில் அதிக அளவில் பூண்டு உரிக்க வேண்டிய நேரங்களில் இந்த முறை மிக பெரிய உதவியாக இருக்கும். உரித்த பூண்டு பற்களை உடனே பயன்படுத்தாமல் இருந்தால் காற்று புகாத டப்பாவில் வைத்து குளிர்சாதன பெட்டியில் சேமிக்கலாம். சிலர் எண்ணெய் ஊற்றி கண்ணாடி ஜாடியில் பூண்டை வைத்து பயன்படுத்துவார்கள். இதனால் அது கெடாமல் நீண்ட நாள் பயன்படும். சமையலுக்கு தேவையான அளவு எடுத்து சுலபமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். தினசரி சமையலில் சின்ன அளவு பூண்டை உரிக்க வேண்டியிருந்ததால் கையால் செய்தாலும் சிரமமில்லை. ஆனால் அதிக அளவு பூண்டை உரிக்க வேண்டிய சூழலில் இந்த யுக்தி உண்மையில் ஒரு வரப்பிரசாதம். நேரமும் மிச்சமாகும், உழைப்பும் குறைவும், கைகள் வலிக்காது. சமையலறையில் புதுமையான சிந்தனை கொண்டு வேலை செய்வது எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கும் என்பதற்கே இது ஒரு சிறந்த உதாரணம். இனிமேல் 500 கிராம் பூண்டை உரிப்பது பற்றிய சிரமத்தை மறந்துவிடலாம்.